மூணு நாள் நாலு நாள் ஆச்சு, எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்ல.
எங்களுக்கு எந்த பாதுகாப்பு இருக்கு? உங்களை நம்பி தானே நாங்க இருக்கோம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
ஹெலிகாப்டர் தான் ஊரை சுத்துது, எங்களை சுத்த ஒருத்தர் வர மாட்டேங்காங்க. நாங்க என்ன செய்யட்டும்?
சாவணுமா இல்ல எல்லாரும் ஒண்ணு போல? அதை சொல்லுங்க நீங்க. நாங்க என்ன செய்யணும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த தேர்தலை நாங்க புறக்கணிப்போம். சொல்லிட்டோம் சொல்லிட்டோம், இது உறுதி உறுதி உறுதி.
வாருங்கள் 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 வாருங்கள்.
பத்து வருஷம் கழிச்சு ஒரு ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லாம் மாறும், எல்லாம் மாறும், எல்லாம் மாறும்னு சொல்லி நம்பிக்கை தான் மக்கள் எல்லாருமே உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. இந்த ஓட்டு போட்ட பிறகுமே மக்களுக்கு எந்த ஒரு தீர்வுமே கிடைக்கல. இன்னைக்கு வந்து தென்னை வந்து இவ்வளோ நாள் படு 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 கஷ்டப்பட்டாங்க. இன்னைக்கு நம்ம இந்த தூத்துக்குடி மாவட்டம் இவ்வளோ கஷ்டப்படுது. இன்னும் வர எந்த முதலமைச்சரோ எந்த அமைச்சரோ எந்த ஆளுமே வந்து யாருமே வந்து எங்களுக்கு என்ன பிரச்சனை எங்களுக்கு என்ன பிரச்சனை யாருமே நிற்கல. ஏன்னா அந்த மாதிரி சென்னையில் நிற்கும் போது போட்டில் போய் சாப்பாடு குடிக்கீங்க, போட்டில் போய் எல்லாம் தேவையான எல்லாம் பண்ணுறீங்க. இன்னைக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டம் ஆட்கள் மக்களும் உங்களுக்கு எப்படி தெரியுது? நீங்கள் என்ன பண்ணலான்னு இருக்கீங்க, நீங்கள் என்ன பண்ண போறீங்க? எங்களுக்கு அது ஒரு தீர்மானம் பண்ணி கொடுங்க. இன்னும் வர மூணு நாள் நாலு நாள் ஆச்சு, எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. இன்னைக்கு ஒரு மாற்றம் வரணும்னு நம்பிக்கை தான் எல்லாரும் உங்களை தேடி வந்திருக்கோம். எங்களுக்கு ஒரு மாற்றம் வரணும், மாற்றம் வந்தே ஆகணும்.
தண்ணி ஊருக்குள்ள வருதுன்னு கலெக்டர் பேசணும், போன் பேசணும். நாங்க இன்னும் ஆள் அனுப்பணும், நான் இன்னும் வரைய வந்து எட்டி பார்க்கல. நாங்க ஒரு கட்ட இருக்கிறவங்க என்ன செய்வோம்? வயசானவங்க நாலு பேர் மூணு பேர் இருக்கிறவங்க குடும்பத்தோட இருப்பாங்க. நாங்க ஒரு ஆளு ரெண்டு ஆள் இருக்கிறவங்க எங்க போய் இருப்போம்? எங்களுக்கு எந்த பாதுகாப்பு இருக்கு? உங்களை நம்பி தானே நாங்க இருக்கோம். நீங்க வந்து பார்க்க கூட வரல, இன்னும் வரைய வந்து எட்டி பார்க்க வரல எங்களை.
இது முதலமைச்சர் தங்கச்சி தொகுதி. முதலமைச்சர் தங்கச்சி தொகுதியில இந்த நிலைமையில இருந்தா நாங்க என்ன செய்யட்டும்? ஒருத்தர் வரல. ஹெலிகாப்டர் தான் ஊரை சுத்துது, எங்களை சுத்த ஒருத்தர் வர மாட்டேங்காங்க. நாங்க என்ன செய்யட்டும்? சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு நாங்க சாப்பாட்டுக்கு இல்லாம பாலுக்கு இல்லாம அவன் அவன் ரோல் அலைஞ்சிட்டு இருக்க. எங்க என்னத்தை போடுவேன்னு ஓட இடத்துலையும் போட மாட்டேங்கிங்க. எங்க தான் அலைய நாங்க? ஹெலிகாப்டர் வந்தா மேலே ஏதாவது அப்படி எட்டி பார்க்க வேண்டியதா இருக்கு. ஒரு ஹெலிகாப்டர் வருதா ஏதாவது போடுவீங்களா போடுவீங்களான்னு ஊரை சுத்தி எங்கிட்டு பாலம் இருக்கு, அங்கிட்டு பாலம் அடப்பு, தீவுக்குள்ள உட்கார்ந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. எந்த தீவுலையா இருக்கும்? எந்த காலத்துல இருக்கான்னு எங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது.
பால் பாக்கெட் கிடையாது, தண்ணி கிடையாது, எந்த விதமான யாருமே வரல. அண்ணாச்சி இது வரைக்கும் வட்டியே பார்க்கல. கமாலுதீன் இது வரைக்கும் எந்த பகுதியும் சுத்தியே பார்க்கல. என்ன யாது எதுக்கு ஏன் இருக்கும்? நாங்கள் இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிப்போம். சொல்லிட்டோம் சொல்லிட்டோம், இது உறுதி உறுதி உறுதி.
நாங்க உயிரோட இருக்கமா இல்லையான்னு பார்க்க வந்தீங்களா? யாராவது பார்க்க வந்திருக்கீங்களா? இந்த ஆத்தூர் தண்ணி பூரா பர்றாந்து மாதிரி தெரு குளத்து வழியா தான் இறங்கி இருக்கு. நாங்க அவ்வளவு பேரும் சாவாம செத்து கிடக்கோம். இன்ன வரைக்கும் யாராவது எங்களை பார்த்துருக்கீங்களா? நாங்க யாரு? எங்களுக்கு ஒண்ணு இல்லையா?
போன் பண்ணோம், கலெக்டர் ஆள் அனுப்பணும்.
அதுக்காக வேண்டிய போனுகளை ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்களா? நாங்க மீடியாஸ்க்கு கொடுத்துருவோம். என்ன செய்யணும்? சாவணுமா இல்ல எல்லாரும் ஒண்ணு போல? அதை சொல்லுங்க நீங்க. நாங்க என்ன செய்யணும்?
ஆ, என்ன செய்யணும் சொல்லு.
ஆத்தூர் பேராட்சி மன்ற தலைவரோ அது அரசு அதிகாரிகள் யாரும் இது வரைக்கும் எதுவும் பார்க்கல. அத்தியாவசிய தேவையான குடிநீர் கூட எங்களுக்கு கிடைக்கல. குழந்தைகளுக்கு பால் எதுவுமே கிடைக்கல. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா யாராவது உதவி தருவாங்களா மாட்டாங்களா எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் ஹெலிகாப்டர் வருது, எங்கே போகுதுன்னே தெரில. உதவி பொருட்கள் வருது, ஆனால் எங்கள் தெருக்கு இது வரைக்கும் எதுவுமே கிடைக்கல. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அரசாங்கம் இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை கூட எங்களுக்கு எடுக்கலை. இது வரைக்கும் எந்த அதிகாரிகளும் வந்து எங்களை இது வரைக்கும் பார்க்க வரவே இல்லை.
ஒருத்தரும் பார்க்க வரல ஐயா.
யாருமே வந்து பார்க்க வரல. எந்த நிவாரணமும் கிடைக்கல. நாங்கள் எங்கள் ஊரில் உள்ள மக்களுக்காக எங்கள் வீட்டில் உள்ள அரிசிகளை போட்டு தான் நாங்கள் போ சோறு பொங்கி எல்லாத்தையும் கொடுத்துட்ருக்கோம்.
எங்க வீட்டுல அரிசி இல்லை, எல்லாம் தண்ணிக்குள்ள போச்சு.
எந்த சைட்லேருந்து வரல.
ஒரு அரசாங்கம் வரல. இது முதலமைச்சர் தங்கச்சி சொல்லுது ஐயா.
தன்னார்வலர் மட்டும்தான் கொடுத்துட்ருக்குறாங்க, வேறு யாருமே தரல இது வரைக்கும். ஏன்னா எங்களுக்கு ஆறு குளம் வாய்க்கால் எல்லாமே உடஞ்சி தண்ணி பூரா ஊருக்குள்ளே தான் வந்திருக்கு.
இன்னைக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டம் ஆத்தூர் பகுதியை சேர்ந்த கீழ முத்தாரம்மன் கோயில் தெரு, பரதர் தெரு, சேனையர் சமுதாய தெரு, இந்த மூணு தெரு மக்கள் சேர்ந்து நாங்க இன்னைக்கு சாலை மறியல் செஞ்சிருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா, இந்த வெள்ளம் அப்படிங்கிறது ஒரு பெரிய மிகப்பெரிய அளவில் ஒரு பேரிடர் வெள்ளமா அறிவிக்கப்பட்ட ஒரு வெள்ளம். இந்த வெள்ளத்தை திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி இந்த மூணு மாவட்டங்களுக்கு பேரிடர் நிகழ்வாக அறிவிச்சாங்க. ஆனா அறிவிச்சதுல இருந்து நமக்கு எந்த ஒரு தகவலும் கொடுக்கறது இல்லை. எல்லா நேரங்களும் எல்லா நேரங்களும் எங்க ஊர்ல வெள்ளங்கள் வரும்போது தண்டாரா கொடுப்பாங்க. தண்டாரா கொடுக்கும் பொழுது நாங்க கொஞ்சம் விழிப்பா இருந்துக்கிடுவோம். அரசு அதிகாரிகளும் சரி எங்க கிட்ட நேர நேரடியாக ஒரு மறைமுகமாவோ தெரியப்படுத்துவாங்க. தெரியப்படுத்தி எங்கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி வெள்ளம் வரப்போகுதுப்பா, நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப நாங்க எங்களுடைய பொருட்களை எல்லாம் கொஞ்சம் பாதுகாத்து வைப்போம். ஆனா இந்த முறை வரலாறு காணாத வெள்ளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு பிறகு வருஷம் வருஷம் வெள்ளம் வந்துச்சு அப்படின்னா தண்டாரா போடுவாங்க, எல்லாம் போடுவாங்க, நாங்க கொஞ்சம் விழிப்பா இருப்போம். ஆனா இந்த முறை எதுவுமே இல்லாம அரசாங்கம் மிகவும் மிகவும் அலட்சிய போக்கோட எங்க மக்களை ஒட்டும இது வெறுமனே ஆத்தூர் மக்கள் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த மூணு மாவட்ட தூத்துக்குடி மக்களும் சரி, திருநெல்வேலி மக்கள் சரி, கன்னியாகுமரி மக்கள் சரி, புன்னக்காயல் அப்படிங்கிற ஒரு ஊர் மிகப்பெரிய ஊர், பெரும் பெரும் சேதத்துல இருக்கு. ஆனா ஒருத்தன் கூட எட்டி பார்க்க முடியாம ஒட்டுமொத்த மீனவ மக்கள் தான் கடற்கரை வழியா மணப்பாடு, ஆலந்தல, கூத்தங்குழி, சிங்கித்துறை, கொம்புத்துறை, ரோச்மா நகர், மங்களவாடி வரைக்கும் உள்ள ஆட்கள் தான் பொருட்களை கொண்டு வராங்க. எங்களுடைய தகவல்கள் எதுவுமே வெளியே தெரிய முடியாத அளவுக்கு இணையதளத்தை முடிக்கிருக்காங்க. மின்சாரத்தை முடக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு வேண்டிய ஒரு ஒரு அவசியமான ஒண்ணு. ஆனா இணையதளத்தை முடக்கிருக்காங்க. இணையதளத்தை முடக்கி எங்களுக்கு எங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத சொல்ல முடியாத அளவுக்கு முடக்கிட்டாங்க. நாங்க குடி தண்ணி இல்ல, சாப்பாடு இல்ல, மூணு நாளா எத்தனை நேரம் வெறுமனையே புளியோதரையை மட்டுமே தின்னுட்டு இருக்க முடியும். நாங்க தின்னு பொழைச்சிக்கிறோம். வாலிப பையன், பெரிய பெரிய ஆட்கள், வயசான ஆட்கள் இருக்காங்க, அவங்களுக்கு டைப்பர் வாங்க முடியல. பெண்கள் இருக்காங்க, அவங்களுக்கு பேடு வாங்க முடியல. சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு பால் கொடுக்க முடியல. அத்தியாவசியமா எல்லாருக்கும் தேவை தண்ணி. அந்த தண்ணி இவ்வளவு பெரிய மழை வந்து எங்க மக்களுக்கு யாருக்கு ஒரு சொட்டு தண்ணி இல்லாம வீட்டுல நாங்க கஷ்டப்பட்டு இருக்கோம். இந்த கஷ்டம் தாங்க முடியாம தான் நாங்க எங்களுக்கு வேற வழியே இல்லை, நாங்க சாலையை மறிச்சு அரசுக்கு ஒரு தெரிய வைக்கிறோம்.
முத்தாரம்மன் கோயில் தெரு, பரதர் தெரு, சேனையர் தெரு, ஆசாரிமார் தெரு, இந்த பகுதியில் வந்து நமக்கு நிவாரண உதவி கிடைக்கவே இல்லை. இது வரைக்கும் இது வரைக்கும் யாரும் வந்து எட்டி பார்க்கல. பஞ்சாயத்து பிரசிடென்ட் எட்டி பார்க்கவே இல்லை.
நான் என்ன சொல்றேன்னா, எங்களை இருக்கமா செத்தமா தண்ணி பார்க்கவே வரல. இது வரைக்கும் எங்களுக்கு என்னன்னு கேட்க வரல. எங்களுக்கு ப- ப- பட்டினி பசிமா தான் கிடக்குமே தவிர ஒரு லிட்டர் தண்ணீர் பாக்கெட் கூட இன்னும் ஒண்ணுமே தரல. ஆனா ஓட்டு வாங்க மட்டும் அவ்வளவு பேரும் வந்து நின்னுட்டு இருக்கான். எங்களுக்கு நீ வரலன்னா நான் ரோட்டு மறியல் கண்டிப்பா பண்ணியே ஆவேன். எங்களுக்கு இப்ப வாழ்வாதாரமே இல்ல. தண்ணி புள்ள எங்களுக்கு நிறைஞ்சிட்டு எலெக்ஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல உங்களுக்கு ஓட்டு கிடையாது. இந்த அடியாண்டு
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், பாரு பாரு
வந்து குளத்துக்குள்ள போய் மொத்தமா விழுகும். நாங்க இங்க இருக்கிற நிர்வாகம் சொல்லிட்டே இருக்கோம். ஆனா இங்க இருக்கிற ஈஓவும் சரி நாராயண சார் ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க, அது பிடபிள்யூ சொல்லணுமா? அவன் இங்க மனுஷன் இருக்கணுமா சாகணுமா? மணி இப்ப எத்தனை? அஞ்சரை அஞ்சரை ஆயிட்டு. நாங்க காலையில சொன்னது எட்டு மணி, இப்ப அஞ்சரை. இப்போ வந்து நாங்க வெயிட் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். நாங்க சார் நீங்க கேளுங்க, நீங்க அப்புறம் நீங்க ஒன்னே சேருங்க, என்ன செய்யணும் கேக்குறீங்களா? அப்ப எங்க கூட எங்க எங்க தெருவுக்கு வாங்க. நாங்க கேட்டுறோம் சார். சார் எல்லாத்தையும் வீடியோ பண்ணி காட்ட முடியாது சார், காட்ட முடியாது சார்.
தண்ணி வேணும், கரண்ட் வேணும், இது ரெண்டு எங்களுக்கு போதும்.
கரண்ட் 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 கஷ்டம், கரண்ட் கஷ்டம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.